வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். அங்கே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை அவர் சென்று சந்தித்திருக்கின்றார். அது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் குறிப்புகள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அவருடைய முகப்புத்தகத்திலே பதிவேற்றம் செய்திருக்கின்றார். அத்தோடு அந்த பதிவுகளில் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற இது தொடர்பாக குறிப்பிடும் போது, இப்பெரும் சுமையை எனது சிறிய கைகளில் சுமத்தி அழகு பார்க்கும் எனது இனிய தமிழ் மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் என்று பதிவிட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் அது தொடர்பான ஒரு நேரலையும் அவர் வழங்கியிருந்தார். நேற்று வரை அரசியலுக்கு செல்ல மாட்டேன் என்று கூறியவர், தேவை ஏற்பட்டால் அரசியலுக்குள்ளும் செல்வேன் என்று கூறியவர் இன்று இப்படி ஒரு சந்திப்பை நிகழ்த்தி இருக்கின்றார். இவ்வாறான ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். மேலும் இந்த இடத்தில் we have a considerable negotiation power given by my people என்கின்ற ஒரு வரியையும் அவர் தன்னுடைய பதிவிலே இட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. சிறிது சிறிதாக அரசியல் பக்கமாக வைத்தியர் அர்ச்சுனா சாய்கின்றாரோ என்கின்ற கேள்வி பலத்த சந்தேகமாக மக்கள் மத்தியிலும் குறிப்பாக அவரை பின்தொடர்பவர்கள் மத்தியிலும் இருந்தது அவதானிக்கக்கூடியதாகத்தான் இருந்திருக்கின்றது. அவற்றிற்கெல்லாம் சில பதில்களை கூறுவது போல இன்றைய தினம் அவருடைய பதிவுகள் அமைந்திருக்கின்றன. கடந்த ஜூலை 7ஆம் திகதி சஜித் பிரேமதாசவினுடைய ஒருங்கிணைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய உமாச்சந்திர பிரகாஷ் வைத்தியர் அர்ஜுனாவை தொடர்பு கொள்வதற்காக பல முயற்சிகளை எடுத்திருந்திருக்கின்றார். ஆனால் அந்த முயற்சிகள் எவையும் கைகூடியிருக்கவில்லை என்பதை அவரே கூறியிருக்கின்றார். ஜூலை 8ஆம் திகதி கூட அவ்வாறான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எத்தனையோ முறை வைத்தியர் அர்ஜுனாவை தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்திருக்கின்றார். ஆனால் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்ததாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு சென்று வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்திருக்கின்றார். அத்தோடு இது என்னுடைய மக்களுக்காக நான் மேற்கொள்ளக்கூடிய அர்ப்பணிப்பினுடைய ஒரு ஆரம்பம் என்கின்ற சாரப்படக்கூட கருத்துக்களை வைத்தியர் அர்ச்சுனா பதிவிட்டிருந்தார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அரசியலுக்குள் நேரடியாக இறங்குவாரா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னராக அவர் இட்ட ஒரு பதிவில் ரணில் விக்ரமசிங்கவை பின்னோக்கி செல்வதற்காக அல்லது ரணில் விக்ரமசிங்கவை பாதிக்கக்கூடியவாறான செயற்பாடுகளைத்தான் சுகாதார அமைச்சகத்தில் இருப்பவர்கள் செய்வதாகவும் அவர்கள் கூறுகின்ற விடயங்கள் அப்படித்தான் இருக்கின்றன எனவும் அவர் அந்த பதிவிலே குறிப்பிட்டிருந்தார். இந்த இடத்தில் ரணில் விக்ரமசிங்கவை அவர் பயன்படுத்த முனைகின்றாரா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. இதேவேளை ஏற்கனவே தமிழ் அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் தலைவர்கள் பலரை நம்ப முடியாதவர்கள், மக்கள் அவர்களை நம்புவது அபாயகரமானது போன்ற கருத்துக்களையும் கூட டாக்டர் அர்ச்சுனா முன்வைத்திருந்தார். இவ்வாறான விமர்சனங்களையும் அவர் வெளியிட்டிருந்தார். அவர்களை மக்கள் நம்பி ஏமாந்தது போதும் என்று கூட கருத்து தெரிவித்திருந்தார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் போது ஏதோ ஒரு அரசியல் பின்பலத்தை அவர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்தது போன்று தெரிகின்றது. அதற்காக இப்பொழுது அவர் காய் நகர்த்துகிறாரோ என்கின்ற சந்தேகங்களும் கூட எழுந்திருக்கின்றன. ஆனால் அரசியலை பொறுத்தவரை அவரது முடிவு என்ன என்பதற்கு தெளிவான ஒரு பதிலை அவர் இதுவரையிலும் வழங்கி இருக்கவில்லை. ஏற்கனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தமிழ் தரப்பு அரசியல் தலைவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அதற்கான ஒப்பந்தங்கள் கூட கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. வைத்தியர் அர்ச்சுனா கிளப்பி இருக்கின்ற புரட்சி இந்த ஒழுங்கற்ற சுகாதார அல்லது மருத்துவ சேவைகளால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை ஒன்று திரட்டி இருக்கிறது என்பதனை மறுத்துவிட முடியாது. இந்த நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா கைகாட்டுகின்ற ஒரு தலைவரை நோக்கி வடக்கு பகுதி மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் திரும்புகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இந்த இடத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு விடயத்திற்கு என்ன நடக்கும் என்கின்ற ஒரு பிரதான கேள்வியும் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலைமையில் தான் இன்றைய தினம் வைத்தியர் அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சில மணி நேரங்களுக்கு முன்னர் அவர் இட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவில் சுகாதார அமைச்சை சேர்ந்த, குறிப்பாக சுகாதார அமைச்சின் செயலாளர், அத்தோடு சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் உட்பட சிலர் செய்கின்ற செயற்பாடுகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய வீழ்ச்சிக்கு வித்திடும் என்கின்ற துணிப்பட ஒரு கருத்தையும் அவர் தன்னுடைய முகப்புத்தகத்திலே பதிவு செய்திருக்கின்றார். ஆகவே அவர் திரும்ப திரும்ப அந்த விடயத்தை இங்கே அழுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றார் என்பதனையும் நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. அத்தோடு சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் டிரெக்டர் ஜெனரல், அதாவது பணிப்பாளர் நாயகம் மற்றும் டாக்டர் லால் பனாபிட்டிய போன்றவர்கள் தன்னை ரிசைன் பண்ணுவதற்கு தூண்டுவதாகவும் அது விரைவில் இடம்பெறும் என்று நம்புவதாகவும் கூட வைத்தியர் அர்ச்சுனா பதிவிட்டிருக்கின்றார். நிலைமைகள் இவ்வாறு இருக்க அவர் இட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவில், இறுதியாக இட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவில் தன்னுடைய மருத்துவ நிர்வாகி தரத்திலிருந்து தான் சாதாரண ஒரு வைத்திய அதிகாரி தரத்திற்கு இப்பொழுது பதவி இறக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான கடிதத்தினுடைய பிரதியையும் கூட அவர் பதிவு செய்து ஒரு பதிவை இட்டிருக்கின்றார்.
அவர் தற்போது பேராதனை வைத்தியசாலையில் ஒரு வைத்திய அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த பதிவிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வைத்தியர் அர்ஜுனா மீண்டும் சாவகச்சேரிக்கு வருவேன் என்று கூறி சென்றவர் இப்பொழுது 2 தினங்களாக சுகாதார அமைச்சகத்தில் காத்திருந்த வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது பெரதனியாவிற்கு ஒரு வைத்திய அதிகாரியாக நியமனம் பெற்றிருக்கின்றார் என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் வைத்தியர் அர்ஜுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன இடம்பெறப் போகின்றன, வைத்தியர் அர்ஜுனா ஏற்படுத்திய இந்த மக்கள் கிளர்ச்சிக்கு என்ன இடம்பெறப் போகின்றது. நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருவேன், நல்லூருக்கு வருவேன் என்று கூறிய வைத்தியர் அர்ஜுனாவிற்கு என்ன இடம்பெறப் போகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள், மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.